பரலோக ராஜ்யம் ஒரு மனுஷன் தன் நிலத்தில் விதைத்த கடுகு விதைக்கு ஒப்பாயிருக்கிறது. அது சகல விதைகளிலும் சிறியதாயிருந்தும் வளர்ந்து தீரும்போது மற்ற காய்கறிகளை பார்க்கிலும் பெரிதாகி ஆகாயத்து பறவைகள் வந்து அதன் கிளைகளில் கூட்டிக் கொள்ளத்தக்க மரமாகிறது. ஒருவர் கடுகு விதையை எடுத்து தம் வயலில் விதைத்தார். அது நிலத்தில் விதைக்கப்படும் போது உலகிலுள்ள எல்லா விதைகளிலும் சிறியது. ஆனால் அது முளைத்து வளரும்போது எல்லா செடிகளையும் விட பெரியதாகி வானத்து பறவைகள் அதன் நிழலில் தங்கக்கூடிய அளவிற்கு பெரிய கிளைகள் விடும் என இயேசு கூறினார். இந்த உவமை கலிலேய கடற்கரையில் திரளான மக்களுக்கு இயேசு அறிவித்த விண்ணரசின் பல உவமைகளில் ஒன்று. கடுகு விதை என்பது ஒரு சிறிய ஆரம்பம். உலகத்தில் பெரியதாக கருதப்படும் விஷயங்கள், செல்வம், கல்வி, பதவி, பெருமை நம்முடைய வாழ்க்கையின் முக்கிய இலக்காகவே காணப்படுகின்றன. ஆனால் இயேசுவின் நற்செய்தி இதற்கிடையில் கடுகு விதை போல சிறியதாகவும் அற்பமாகவும் தோன்றுகிறது. நற்செய்திக்கு நாம் முன்னுரிமை அளிக்காததால் அது நம் உள்ளத்தில் ஆழமாக பதிவதில்லை. வயல் என்பது நமது உள்ளம். ஒருவர் கடுகு விதையை தம் வயலில் விதைத்தார். இந்த வயல் நம் உள்ளமே. இயேசுவின் வார்த்தை நம் மனத்தின் ஒரு சிறு மூலையில் பதியும் போது அது மெதுவாக செயல்படத் தொடங்குகிறது. உலக இச்சைகளின் நடுவிலும் தேவனுடைய வார்த்தைக்கு சிறு இடம் கொடுப்பதே விதை விதைப்பதை போன்றது. அது முளைத்து எல்லா செடிகளையும் விட பெரிதாகிறது. விதை வளர்ந்து செடியாய் நிற்கும். இயேசுவின் வார்த்தை நம் உள்ளத்தில் வளரும்போது நாம் இறைவனின் பிள்ளைகள் என்பதை உணர்த்துகிறது. உலக விஷயங்களுக்கான ஆர்வம் குறைந்து நேர்மை, தூய்மை, ரட்சிப்பு இவையெல்லாம் முக்கியமாய் தோன்றத் தொடங்கும். நற்செய்திக்கேற்ப வாழ முயல்கிறோம். மரத்தின் கிளைகள் பிறருக்கான நிழல், வானத்து பறவைகள் அதன் நிழலில் தங்கும். இதன் பொருள், தேவ வார்த்தை நமக்குள் வேரூன்றும் போது அது பிறருக்கும் ஆசீர்வாதமாகிறது. அன்பு, தயை, பணிவு, தன்னடக்கம் போன்ற தூய ஆவியின் கனிகள் நம் வாழ்வில் வெளிப்படும். துன்பத்தில் உள்ளவர்களுக்கு உதவுகிறோம். அது நம் வாழ்க்கைக்கு 30, 60, 100 மடங்கு பலன்களை தரும் நிலையாகிறது. நம்பிக்கை கடுகு விதை அளவு போதும். இயேசு தம் சீடர்களிடம், உங்களுக்கு கடுகு விதை அளவு விசுவாசம் இருந்தாலும் பெரிய மலையையே நகர்த்துவீர்கள். இந்த அத்தி மரத்தை கூட வேரோடு கடலில் நில் என சொன்னால் அது அப்படியே ஆகும் என்று இயேசு சொல்கிறார். அதாவது சிறிய நம்பிக்கையே பெரிய செயல்களை நிகழ்த்தும். நம்பிக்கை இருந்தால் உலக இச்சைகள் நம்மை ஆள முடியாது. கர்த்தர் இந்த வார்த்தைகளை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.